கணம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் ஈஸ்வரா குருதேவா. மனித உடலான கோவிலுக்கும் அதில் வீற்றிருக்கும் உயிரான கடவுளுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் RR Kannan, ஆன்மீக ஜோதிடர் மற்றும் தியான பயிற்சியாளர், சேலத்திலிருந்து. 18 சித்தர்களில் முதன்மையானவரான அகத்தியர் தான் அந்த துருவ நட்சத்திரமா ஒளியா இன்னைக்கு நமக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த துருவ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இது சாதாரண கண்ணிலே நம்மளால பார்க்க முடியும். விடிய கால ஒரு 3 மணிலிருந்து ஒரு 6 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதியில் தெளிவாக ஒரு நட்சத்திரம் தெரியும். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு கேள்விக்குறி மாதிரி 7 நட்சத்திரங்கள் சின்ன புள்ளிகளாக தெரியும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா சப்தரிஷி மண்டலம். சப்தரிஷி மண்டலம் அப்படின்னா யாருன்னா சப்த ரிஷிகள் தான் சப்தரிஷி மண்டலம்னு சொல்லுவோம். இந்த சப்த ரிஷிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வான்மீகி, வியாசர், கோலமா மகரிஷி, கொங்கணமா மகரிஷி, அத்ரி மகரிஷி, பதஞ்சலி முனிவர், போகர், இவங்கெல்லாம் சப்தரிஷி மண்டலத்தில் இருக்காங்க. இவங்க மட்டும் தான் சப்தரிஷிகளான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இந்த மாதிரி லட்சக்கணக்கான சப்தரிஷிகள் அந்த சப்தரிஷி மண்டலத்தில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்தது தான் அந்த துருவ நட்சத்திரம்னு சப்தரிஷி மண்டலம்னு சொல்கிறோம். அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சக்தி அவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளை மாதிரி இந்த பூமியிலிருந்து அங்கே விண் சென்றதுனால இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாரும் இதே மாதிரி நம்ம அடைஞ்ச அந்த ஒளி தேகம் பெறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அருள் சக்தியை இந்த பூமியை நோக்கி பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. வைப்ரேஷன் வந்துகிட்டே இருக்குது. அது வந்து நம்ம 24 மணி நேரத்தில் அந்த குறிப்பிட்ட நேரம், அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க இல்லையா முன்னோர்கள், அந்த நேரம் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் நம்ம பூமிக்கு நேரடியாக கிடைக்குது. அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆகும், அதுக்கு எந்த விதமான தோஷங்களும் இல்லைன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல பூமியில மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அந்த இடத்த நோக்கி நம்ம கண்களை திறந்து விண்ணை நோக்கி நம்ம ஏங்கி பிரார்த்தனை பண்ணும்போது அந்த சக்தியை நம்மளால ஈர்க்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ரிஷிகள் சித்தர்கள் எல்லாமே தியானம் பண்ணும்போது நீங்க அந்த படத்தை பார்க்கும்போது உருவத்தை பார்க்கும்போது இப்படி கண் மேல் நோக்கி பார்த்துருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே காத்துல அணுக்களா இருக்குது. அந்த அணுக்களை நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் நம்ம நெற்றி பகுதியில நம்ம பொட்டு வச்சிருக்கிற மேல நம்ம நெற்றி பகுதியில உள்ள ஜோதி வடிவா நம்ம உயிர் இருந்துட்டு தான் இருக்குது, இருந்து நம்மளை இயக்கிட்டு இருக்கு. அந்த உயிரை தான் நம்ம வந்து ரிஷிகள் எல்லாருமே கடவுள்னு சொல்றாங்க. அந்த உயிர் நம்ம கண்கள் மூலியமாக காத்துல அணுக்களா பரவிட்டு இருக்கக்கூடிய அந்த ரிஷிகள் ஞானிகளோட சக்தியை ஒரு காந்த புலனாக கண்கள் மூலியமாக ஈர்த்து சுவாசத்தின் மூலமாக நமக்குள்ள சென்று நம்ம உயிரில் போய் மோதுது. அப்படி மோதும் போது எழக்கூடிய ஓசை தான் ஓம் அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்றாங்க. அது எந்த விதமான அணு நமக்குள்ள போய் மோதுதோ அந்த குணங்கள் நமக்குள்ள வெளிப்படும், அந்த செயல்கள் நமக்கு நடக்கும். அப்ப ரிஷிகளோட சக்தியை நம்ம எண்ணி ஏங்கும் போது அவங்களுடைய கருணையினால அந்த அணுக்கள் நமக்குள்ள வந்து நமக்குள்ள இருந்து உயிர் சக்தியா இருந்து நம்மளை வந்து புனிதப்படுத்தும். ஏன்னா துருவ நட்சத்திரம் பார்த்து எல்லா விதமான தீய விஷயங்களையும் ஒடுக்கியது தான் அந்த துருவ நட்சத்திரம். அந்த துருவ நட்சத்திரத்தை நம்ம எடுத்து நம்ம உயிரான ஈஸ்வரனுக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது நம்மை அறியாது சேர்ந்த தீய வினைகள், சாப வினைகள், பாப வினைகள் அனைத்தும் நம்மிலிருந்து நீங்குவதோடு ஏற்கனவே இருந்த பதிவுகள் அனைத்தும் இந்த துருவ சக்தியால் வலுவிழந்து அந்த ஜீவ அணுக்களும் நம்ம உடம்புக்குள்ள ஏற்கனவே சேர்ந்த ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் புனிதமடையும். அப்ப அது எல்லாமே புனிதமடையும் போது நமக்கு தொந்தரவு கொடுத்து நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் புனிதமடைஞ்சு நமக்கு வந்து அது வந்து சப்போர்ட்டா மாறி நம்ம வாழ்க்கைக்கு உறுதுணை செய்யக்கூடிய சக்தியாக மாறும். அப்ப நம்ம அந்த ஆத்ம சுத்திங்கிற இந்த விஷயத்த நம்ம வந்து ஒரு 5 நிமிடம்ல இருந்து அதிகபட்சம் 10 நிமிஷம் செஞ்சா போதும், நம்ம ஆத்மாவை புனிதப்படுத்த முடியும். இது செய்யாம விட்டா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக இந்த அணுக்கள் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள நம்ம நைட்டு போய் நம்ம நடைமுறை LIFE ல நம்ம சில விஷயங்கள் இன்சிடெண்ட்டை பார்க்குறோம். அந்த உதாரணத்துக்கு கோவப்படுறது, ஏதாவது மற்றவங்களை திட்டுறது, இந்த மாதிரி செயல்களை பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு நைட்டு போய் தூங்கும்போது அந்த அணுக்கள் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள வந்து இயங்கிக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து 48 மணி நேரம் உடம்பு முழுக்க பிளட்ல எல்லாமே சர்க்குலேஷன் ஆகிட்டு தான் இருக்கும். 48 மணி நேரத்துக்குள்ளார அந்த அணுக்களை வந்து நம்ம சுத்தப்படுத்திடல அப்படின்னா அந்த அணுக்கள் வந்து நம்ம பிளட்ல போய் கலந்து ஒரு பகுதியில் நின்றுடும். அதுக்கப்புறமேட்டு அது என்ன பண்ணும், 48 மணி நேரம் கழிச்சு அது வந்து காற்றுல இருக்கக்கூடிய தனக்கு உகந்த ஒரு சக்தியை நம்முடைய சுவாசத்தின் மூலியமாக எடுத்து 48 நாட்கள் அது தன்னை வளர்த்துக்கும். 48 நாள் கழிச்சு அது வந்து கருவா உருவாயிடும். கருவா உருவானதுக்கு அப்புறமேட்டு வினையாக மாறிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்கலாக நம்ம எரியாம அந்த உணர்வுகள் நமக்குள்ள செயல்பட ஆரம்பிக்கும். கோவப்படுறதுங்கிறது நம்முடைய குணமா மாற ஆரம்பிக்கும். அதுல இருந்து நம்ம அப்படியே அந்த கேரக்டரை நம்ம மாற ஆரம்பிப்போம். இதெல்லாம் தடுக்கிறதுக்குன்னா 48 மணி நேரத்துல ஒரு முறையாவது அந்த அணுக்களை எல்லாமே நம்ம வந்து சுத்தப்படுத்தணும் அப்படின்னு தான் சத்குரு வந்து அவங்க சொல்றாங்க. அதனால இந்த ஆத்ம சுத்திங்கிற ஒரு பயிற்சியை இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னால குறைஞ்சபட்சம் ஒரு 15 நிமிடங்கள் செஞ்சுட்டு நம்ம காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா நபர்களையும் சூழ்நிலையும் நினச்சி அது எல்லாத்துலேருந்து நம்ம விடுவிச்சுக்கிட்டு நம்ம தூய்மைப்படுத்திக்கிட்டு நம்ம தூக்கத்துக்கு போகும்போது இந்த அணுக்கள், ஜீவ அணுக்கள், ஜீவாத்மாக்கள் புனிதம் அடைகிறதோடு அந்த ரிஷிகள், சித்தர்கள், ஞானியோடைய அந்த அருள் சக்தியில நம்ம உறங்க செல்லும் போது அடுத்த நாள் காலை வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ஒரு குதூகலமாகவும் நம்ம வாழ்க்கையை வந்து அடுத்த நிலைக்கு செல்வதற்கு உதவி புரியறதாக இருக்கும். சரி, இது ஒன்று மட்டும்தான் ஆத்ம சுத்தி பயன்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை தாண்டி அடுத்த நிலையாக பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய ஆரோக்கியமாக இருக்கலாம், அல்லது மனநலமாக இருக்கலாம், அல்லது பொருளாதாரமாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நிம்மதி திருப்தி இருக்கலாம், ஆன்மீக திறனாக பிறவா நிலை, ஒளி தேகம் பெற, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே இந்த நம்ம ஆத்ம சுத்திங்கிற பயிற்சி செஞ்சுட்டு நம்ம வந்து ஒவ்வொரு ரிஷிகளோடையும் அந்த விடியகால வேலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார, உதாரணத்துக்கு இப்போ நமக்கு ஆரோக்கியம் வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இந்த துருவ நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அகத்தியரை நினைச்சு நம்ம உடலையும் மனதையும் ஆத்மாவையும் சுத்தப்படுத்திட்டு அதற்கு உடல் ஆரோக்கியத்திற்கு ஆகவே தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தியாகம் செஞ்சு பழனியில நவபாஷான முருகனை இந்த உலகிற்கு கொடுத்து அதன் மூலியமா உலக மக்கள் எல்லாம் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு நினைச்ச போகருடைய சக்தியை நாம் நினைத்து பிரார்த்தனை செய்யும் போது, தியானம் செய்யும் போது அவருடைய அருளால நம்ம வந்து ஆரோக்கியங்கிற விஷயத்தை நம்மளால பெற முடியும். இதை வந்து பழனிக்கு போய் அவரை தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் அந்த சக்தியை எடுத்து பண்றதும் ஒரு வகை. ஆனா அதையெல்லாம் அதுவும் ஒரு வகை. இப்போ அந்த இடத்துக்கு நம்மளால போக முடியல, இப்போ அந்த இடத்துக்கு எங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லை அப்படின்னா நம்ம எண்ணத்தின் வலுவு கொண்டு இருந்த இடத்துல இருந்தே அந்த பழனியில் இருக்கக்கூடிய போகரையும் நவபாஷான முருகனையும் நினைச்சு நம்ம தியானம் பண்ணும்போது, பிரார்த்தனை பண்ணும்போது அதற்கான சக்தி நம்ம இருந்த இடத்துல இருந்தே பெற முடியும். அதன் மூலமாக நம்முடைய உடலை ஆரோக்கியமாக பண்ண முடியும். இது எது என்னங்க நம்பிக்கையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இது வந்து உதாரணம் சொல்லலாம். இன்னைக்கு எல்லார் கையிலுமே செல்போன் இருக்குது. அந்த செல்போனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நபரோட அடுத்த வினாடியே செல்போன் மூலியமா வீடியோ காலில் பேச முடியும். இது எப்படி நடக்குது? இங்கேருந்து இருக்கக்கூடிய அந்த ஒளி அலைகள் சேட்டலைட் மூலியமா சேட்டலைட் போய் சேட்டலைட்லேருந்து அந்த நாட்டுக்கு போய் அவருடைய ஃபோனுக்கு போய் அதை ரிசீவ் ஆகி அவர் நம்மளை பார்க்க முடியுது, நம்ம அவரை பார்க்க முடியுது, பேச முடியுது. அந்த மாதிரி நம்ம அதை காட்டிலும் வலிமை உடையது தான் நம்முடைய எண்ணம். நம்ம எண்ணத்தினால இங்கிருந்து நம்ம போகர் நினைக்கும் போது அவருக்கு நிச்சயமா தெரியும் இந்த ஜீவன் எதற்காக நினைக்குது, எதுக்காக நமக்காக பிரார்த்தனை பண்ணுங்கிறது. அந்த எண்ணம் அந்த போகரை போய் நிச்சயமா அடையும். அவர் அதன் மூலமாக அவர் நமக்கு அவருடைய அருள் ஆசையை வழங்குவார். அதன் மூலமாக நம்முடைய ஆத்மா ஆரோக்கியங்கிறது சக்தியை பெறும். இந்த மாதிரி போகரை நினைக்கும் போது உடல் ஆரோக்கியமும் மனநலங்கிற போது ஆதிசங்கரர் கோலமாமகிரிஷி நடக்கும்போது நமக்கு மனநலமும், தீய வினைகள், சாப வினைகள், பாப வினைகளை நீக்கக்கூடிய சக்தியும், பொருளாதாரம் வேணுங்கும் போது திருப்பதியில் இருக்கக்கூடிய கொங்கணரை நினைச்சு நம்ம தியானம் பண்ணும்போது பொருளாதாரமும், நம்ம உறவுகள் மேம்படணும் அப்படிங்கும்போது வான்மீகியும் நினைச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது வாழ்க்கையில உறவுகள் நல்லா இருக்கும். ஆன்மீகம், எனக்கு வாழ்க்கை நிறைய விஷயங்கள் ஞானம் வேணும் அப்படிங்கும்போது வியாச பகவானை நினைச்சு பிரார்த்தனை பண்ணும்போது அதுக்கான ஒரு சக்தியும், இல்லை எனக்கு ஒளி தேகம் வேணும், பிறவாநிலை பெறணும் அப்படிங்கும்போது வள்ளலாரை நினைச்சு நம்ம தியானம் பண்ணும்போது பிரார்த்தனை பண்ணும்போது அந்த சக்தி நம்மளால பெற முடியும். எல்லாமே இருந்த இடத்துல இருந்தே நம்மளால பெற முடியும் அப்படிங்கிறத ஞானகுரு அவருடைய வாழ்க்கையில அனுபவபூர்வமா எல்லாத்தையும் செஞ்சு காட்டி அந்த சக்தியை நமக்கு கொடுத்துருக்கிற முறை தான் ஆத்ம சுத்தியும் துருவ தியானமும். இதுல இந்த சக்தியை நம்ம எல்லாருமே இருந்த இடத்துல இருந்தே நம்மளால பெற முடியுங்கிறது தான் என் அனுபவத்தின் மூலியமாகவும் நான் உணர்ந்திருக்கிறேன். அதை தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த ஆத்ம சுத்தி எப்படி தியானம் செய்யறது அப்படிங்கிறது அடுத்த ஒரு வீடியோவில் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த இறை சக்திக்கும் குரு சக்திக்கும் ஆத்மார்த்தமான நன்றிகள். நன்றி, வணக்கம்.